வயதாகக்கூடிய, நோய் வரக்கூடிய, அழுக்காகக்கூடிய, அழிந்து போகக்கூடிய ஒரு உடம்பிற்கு நம்ம பெரியவர்கள் மெய் என்று பெயர் வைத்தார்கள். மெய்க்கு இன்னொரு அர்த்தம் என்னங்க? உண்மை. இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்படி அழியக்கூடிய, வயதாகக்கூடிய, நோய் வரக்கூடிய இப்படிப்பட்ட இந்த உடலுக்கு நம் பெரியவர்கள் மெய் என்று பெயர் வைத்தார்களே, மெய் என்றால் உண்மை. அப்படியானால் இந்த உடல் உண்மையா? அப்ப தப்பா பெயர் வச்சுட்டாங்களா? பெரியவர்கள் தவறா பெயர் வைப்பார்களா? இதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? இல்ல. இதை ரொம்ப நாளா எனக்கு இருந்த இந்த குழப்பம் எப்படி நீங்கியது என்றால், எங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு பால்காரர் பால் வித்துட்டு போனார். எங்க அம்மா உடனே அவரை பார்த்து பால்காரரை இங்க வாங்கன்னு சொல்லி பால் வாங்கினாங்க. ஒரு அம்மா பூ வித்துட்டு போறா, கூடையில பூ கூடைய சுமந்துகிட்டு போறா. அவளை கூப்பிட்டு இங்க வாமா பூ கொடுமா, ஒரு முழம் பூ வாங்குறாங்க. ஒரு தயிர்காரர் தயிர் வித்துட்டு போறார், அவர்கிட்ட கூப்பிட்டு இங்க வாப்பா தயிர்காரரை இங்க வாங்கன்னு தயிர் வாங்கினாங்க. நான் கேட்டேன், ஏமா அவங்களுக்கு எல்லாம் பெயர் இல்லையா? அவங்களுக்கு எல்லாம் பேர் இருக்கும்ல, பேர் வச்சு கூப்பிடாம பூக்காரமா இங்க வா, பால்காரரே இங்க வா, தயிர்காரரே இங்க வான்னு கூப்பிடுறீங்களே, எதுக்காகமா நீங்க அப்படி கூப்பிடுறீங்கன்னு கேட்டேன். அப்ப எங்க அம்மா சொன்னாங்க, நம்ம நாட்டுல ஒரு மரபு இருக்குமா, யார் எதை சுமக்கிறார்களோ அவர்களை அந்த பெயரால் அழைப்பது நம்முடைய மரபு. தயிரை சுமக்கிற காரணத்தினால் அவன் தயிர்காரன், பாலை சுமக்கிற காரணத்தினால் அவன் பால்காரன், பூவை சுமக்கிற காரணத்தினால் அவள் பூக்காரி என்று சொன்ன போது எனக்கு விளங்கியது, ஆம், பொய்யான இந்த உடம்பு உண்மையாகவே இல்லாமல் அழியக்கூடிய, அழுக்காகக்கூடிய, நோய் வரக்கூடிய, வயதாகக்கூடிய இந்த பொய்யான உடம்பிற்கு மெய் என்று பெரியவர்கள் பெயர் வைத்தார்கள். ஏன் தெரியுமா? மெய்ப்பொருளாக இருக்கக்கூடிய இறைவனை சுமக்கிற காரணத்தினால் பொய்யான உடம்புக்கும் மெய் என்று பெயர். என்னுடைய குருநாதர் நாவுக்கரசர் சோ சத்தீசீலன் அவர்கள் இதற்கு விளக்கம் சொல்வார். இந்த மெய்ப்பொருளாக இருக்கக்கூடிய இறைவனை உள்ளத்திலே இருத்துகின்ற மிகப்பெரிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது. அப்படி நீங்கள் உங்கள் உள்ளத்திலே நிறுத்துவதற்கு ஒரு வாய்ப்பை நம்முடைய கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் ஐயா கிருஷ்ணன் அவர்கள் உருவாக்கி கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் எத்தகைய செயற்கரும் செயலை செய்கிறார் என்று நீங்கள் அறிந்து வைத்துக் கொள்ளுங்கள். எவ்வளவு பெரிய செயல்! அப்ப இறைவனை அந்த உள்ள கிடங்கிலே வைப்பதற்கான அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த பெரியவர்களை பற்றி நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள், தினம் தினம் சிந்திக்கிறீர்கள். உலகத்திலே உயர்ந்தது எது தெரியுங்களா? கற்றிலனாயினும் கேட்கன்னார் வள்ளுவர். படிக்க முடியலன்னா பரவாயில்லப்பா கேளுப்பான்னார். படிக்க முடியலன்னா பரவாயில்ல, என்ன பண்ண, கேள்.
கேள்வின்னு ஒரு அதிகாரம், 42வது அதிகாரம். நீங்க அதுல ஒண்ணு சொல்லியிருக்காரு, என்ன தெரியுங்களா? செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. நீங்க வந்து கேக்குறீங்கல்ல, இந்த கேக்குற வேலையை அவர் ஏற்பாடு பண்ணிருக்காருல்ல, அதுக்கு சொல்றேன். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இதுல எத்தனை செல்வம் வருது சொல்லுங்க பார்க்கலாம். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. மொத்தம் 5 வருது. 5 செல்வத்தை ஏன் வள்ளுவர் வைத்தார்? ஐம்புலன்களும் 5 செல்வங்கள். இந்த கண் ஒரு செல்வம், இந்த நாசி ஒரு செல்வம், இந்த வாய் ஒரு செல்வம், இந்த உடல் ஒரு செல்வம், இந்த செவி ஒரு செல்வம். இந்த 5 செல்வங்களிலேயே உயர்ந்தது. இப்ப வள்ளுவர் என்ன சொல்லி இருக்கணும்? கண் செல்வத்தை விட, வாய் செல்வத்தை விட, நாசி செல்வத்தை விட, உடல் செல்வத்தை விட செவி செல்வம் உயர்ந்ததுன்னு தானே சொல்லணும். அப்படி சொல்லாம செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இந்த செவிங்கிறதுக்கு மட்டும்தான், இந்த செவியை மட்டும்தான் செல்வத்தோட சேர்த்து சொன்னார். ஏன் தெரியுங்களா? ஏன் தெரியுமா? உலகத்திலே உயர்ந்தது இந்த செவிதான். உறுப்புகளிலேயே உயர்ந்தது இந்த செவிதான். நீங்க நினைக்கலாம், எங்க எல்லாருமே கண்ணு தானே உயர்ந்ததுன்னு சொல்றோம். இல்ல, ஏன் செவி உயர்ந்தது அப்படிங்கிறதுக்கு நான் காரணம் சொல்றேன் பாருங்க. இந்த கண்ணுக்கு 2 வேலை இருக்கு, 2 வேலைகள். என்னென்ன வேலை சொல்லுங்க பார்க்கலாம். பார்ப்பது, கண்ணீர் வடிப்பது. பார்ப்பது, கண்ணீர் வடிப்பது. இந்த நாசிக்கு 2 வேலை இருக்கு. என்ன வேலை சொல்லுங்க பார்க்கலாம். வாசம் நுகர்வது, சுவாசிப்பது. இந்த வாய்க்கு 2 வேலை இருக்கு, அது நமக்கு நல்லா தெரியும். சாப்பிடுறது, பேசுறது. இந்த உடம்புக்கு 2 வேலை இருக்கு, என்ன தெரியுங்களா? உணர்வு பெறுவது, உணர்வு தருவது. உணர்வு பெறுவது, உணர்வு தருவது. இந்த உடம்புக்கு 2 வேலை இருக்கு. இந்த காதுக்கு எத்தனை வேலை இருக்கு தெரியுங்களா? ஒரே வேலை தான். என்ன வேலை? கேளுங்கள் கேளுங்கள், கேட்டுக்கொண்டே இருங்கள், நல்லவற்றை கேளுங்கள் என்பதனால் கடவுள் படைக்கும் போதே ஒரே ஒரு வேலை கொடுத்து இதை படைத்தான். உங்க கைத்தட்டல் எனக்கு பத்தல. இல்ல இல்ல, நீங்க நம்பல, அதனால கைத்தட்டல் கம்மியா இருக்கு. இப்ப உங்களுக்கு இன்னும் விளக்கம் சொல்றேனே, நல்லா கேளுங்களேன். இந்த கண்ணை நீங்க என்ன பண்ணலாம்னா, உங்களுடைய கைகளினுடைய உதவி இல்லாமல் மூடிக்கொள்ள முடியும். பார்க்க கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னு வைங்களேன், நினைச்சு பாருங்க, கண்ணை மூடிக்கலாம்.
வாய் பேசக்கூடாது, சாப்பிடக்கூடாதுன்னு நினைச்சோம்னா நமக்கு கையினுடைய உதவி தேவையில்லை. கையினுடைய உதவி இல்லாமலே வாயை மூடிக்கொள்ள முடியும். இந்த நாசியினுடைய சுவாசிக்க கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா கையை வச்சுதான் மூக்கு பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. மூச்சை இப்படி உள்ளடக்கி வாழ்ந்தவர்களாம் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. திருமூலர் 3000 ஆண்டுகள் வாழ்ந்தார். 1000 வருஷத்துக்கு ஒரு பாட்டு எழுதினார். 1000 வருஷம் எப்படிங்க எழுந்தார்? 100 வருஷத்துக்கு ஒரு பாட்டு எழுதினார். எப்படிங்க 100 வருஷம் என்னங்க பண்ணார் அப்படின்னா, ஓன்னு ஆரம்பிப்பார், 100வது வருஷம் முடிவுலதான் இம்முன்னு முடிப்பார். அவ்வளோ நேரம் மூச்சடக்கி இருந்தார். இப்ப மூச்சடக்கி வாழ முடியும். அப்ப இப்ப உடல், இப்ப கண்ணை மூடிக்கிறதுக்கு கையினுடைய உதவி தேவையில்லை, நாசியை மூடிக்கொள்வதற்கு கையினுடைய உதவி தேவையில்லை, வாயை மூடிக்கொள்வதற்கும் கையின் உதவி தேவையில்லை. இந்த உடலிலிருந்து உணர்வு கொடுக்காமல் இருப்பதற்கும் உணர்வை பெறாமல் இருப்பதற்கும் நம்மால் முடியும். நம்முடைய உடலில் நம் உடலை நாம் கட்டுப்படுத்தி நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய சக்கரங்களை அடக்கி வாழ்ந்தவர்கள் எல்லாம் உடலினுடைய உணர்வை வெளிப்படுத்தாமலும் உணர்வை பெறாமலும் வாழ்ந்தவர்கள். அப்ப அதுவும் முடியும். ஆனால் எது மட்டும் முடியாது? கைகளின் உதவி இல்லாமல் காதுகளால் நீங்கள் கேட்காமல் இருக்கவே முடியாது. அதைத்தான் இறைவன் நமக்கு படைத்தான். அதனாலதான் சொன்னான், என்ன, வயிற்றுக்கு செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். செவிக்கு உணவு இல்லையா, அப்ப கொடுப்பா வயிறுக்கு. அப்ப என்னங்க சிறப்பு? நீங்கள் உண்மையாக சொல்கிறேன், இங்கே வந்திருக்கிற அத்தனை பேரும் எத்தனை பிறவியில் தவம் செய்தீர்களோ இந்த வாய்ப்பை நீங்கள் பெறுவதற்கு. என்னோட பேச்சை பெறறதுக்காக நான் சொல்லல. ஏன்னா 1000 புத்தகங்களினால் நீங்கள் கிடைக்க வேண்டிய செய்திகளை ரொம்ப மிக எளிமையாக எப்போ வருவாரோ என்கின்ற இந்த நிகழ்வு உங்களுக்கு கொடுத்து விட்டது, கொடுத்திருக்கு. அப்படியானால் இந்த காதினால் கேட்பது எவ்வளவு உயர்வானதோ அதை மிகச்சிறப்பாக இந்த நிகழ்வு செய்து கொண்டிருக்கிறது. இதிலே நாம் பெரிய ஆன்மீக மெய்யன்.